என்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, சுடராக வந்த திருமுருகா, கடும் சூரனை போரிலே வென்றவேல் முருகா. சுடராக வந்த திருமுருகா, கடும் சூரனை போரிலே வென்றவேல் முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, ஆண்டியாய் நின்ற வேல் முருகா, உன்னை அண்டினோர் வாழ்விலே இன்பமே முருகா. ஆண்டியாய் நின்ற வேல் முருகா, உன்னை அண்டினோர் வாழ்விலே இன்பமே முருகா. கனிக்காக மனம் நொந்த முருகா, கனிக்காக மனம் நொந்த முருகா, முக்கனியான தமிழ் தந்த செல்வமே முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா. குன்றாரும் குடிகொண்ட குமரா, மக்கள் குறை தீர்த்த வல்ல நீ அல்லவோ முருகா. குன்றாரும் குடிகொண்ட குமரா, மக்கள் குறை தீர்த்த வல்ல நீ அல்லவோ முருகா. சக்தி உமை பாலனே முருகா, சக்தி உமை பாலனே முருகா, மனித சக்திக்கு எட்டாத தத்துவமே முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா. பிரணவ பொருள் தந்த திருமுருகா, பரம்பொருளுக்கு குருவான தேசிகா முருகா. பிரணவ பொருள் தந்த திருமுருகா, பரம்பொருளுக்கு குருவான தேசிகா முருகா. அரகரா சண்முகா முருகா, அரகரா சண்முகா முருகா என்று ஆடுவோன் நெஞ்சத்தை நாடுவாய் முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா. அன்பிற்கு எல்லையோ முருகா, உந்தன் அருளுக்கு எல்லைதான் இல்லையே முருகா. அன்பிற்கு எல்லையோ முருகா, உந்தன் அருளுக்கு எல்லைதான் இல்லையே முருகா. பழம் நீ அப்பனே முருகா, பழம் நீ அப்பனே முருகா, ஞான பழம் ஒன்று அல்லாது பழமேது ஐயா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா.
முருகா முருகா.